மேஜர் ஒரு இருபத்த குடுத்து பேங்க்ல அக்கௌண்ட்ல கட்ட சொன்னாரு அக்கௌண்ட்ல கட்டுனா மாட்டிக்கிட்டேன்

கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு குடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பத்தியா பத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச வெங்காரத்து சம்பு அதை தொட்டு எடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தம்பு அடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியிலதான் இருக்கணும் இருக்குணும் அய்யோ அடுத்த முறை தம்பி வெளிய போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க ஓ கண்டிப்பா கொடுக்குறேங்க என்ன பெருசே லெட்டர் எப்படி எழுதி இருக்கே வேணாவல ஊத்தி எழுதி இருக்கே என்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுறா ஒழுளுதான என்ன விஷயம்னு கேடரா ஐயா என்ன விஷயம் ஐயா என்ன எப்போ உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊமை பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அபிஞ்சு போயிருப்பா இனிமே கிடைக்க எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேவை எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன்

பெரிசி நாங்க போயிட்டு வரறோம். ஆ ஜெயிலையும் சுடுகாட்லியும் போயிட்டு வரேன்னு சொல்ல கூடாத. வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லார். மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்னு கேளு. ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு. நீங்க ஊமபறனா நடிங்க. என்னடா சொல்ற? எலவே செத்ததோம். சொத்த பங்கு போட்டுக்குறோம். வேணாப்பா.

என்னையா சொல்றா ஊ பையன் ஏன்யா வந்தது வராதமா ஜெயில இல்லன்னு ஊமையா சொல்றது வாஸ்தவம் தானே வந்த பேரனே தாத்தா விட்டு கட்டி கிட்டி புடிச்சி அப்பே இவன் சொல்றான் உங்களுக்கு ஒண்ணுமே புரியல இவர் கட்டி கிட்டி புடிச்சின்னு சொன்னாரே அதுல புடிச்சுங்கற வரத்த மட்டும் ஊமை எனக்கு ஆகாது அப்பே நான் தாத்தா தானே கட்டி புடிச்சு சொன்னேன் போலீஸ் விட்டு புடிச்சு சொன்னேன் ஏயா அவசரம் முடிச்ச மாதிரி போலீஸ் கிழிச்சிட்டு நான் சீக்கா படுத்திருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியும் என்ன சொல்றான் அதுதான் பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சது சீக்கிரம் செத்து தோடா கழுத்து பயல என்ன யோசிக்கிறான் ஊமைய உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும் வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குடிச்சுட்டாரு என்னையா சொல்றான் எத்தனை நாள் கெடு கொடுத்துருக்கேன்னு கேக்குறாரு

நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடாதீங்க கையால கூட தொட்டுறாதீங்க உம் என்னப்பா இனிப்ப தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல பிறந்தும் பட்டுன்னு போயிடும் அண்ணே ஆஹ் திங்கறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருட்டு ஜெயிலுக்கு போனோம் பையல நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாது உங்க தாத்தாவோட சொத்தா எங்க தாத்தா தாண்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து உரிஜிலம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ குடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரி அந்த கிழவனு குடுத்துட்டா உதுத்தா பட்டினு போயிடுவான் டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்ச்சன் மருடன் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்னன்னு இன்ன ரெண்டு மூணு நாள் ஏப்பா இவருக்கு யார் இனிப்பு கொடுத்தது இனிப்பு கொடுத்தது யாரு இவர்தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி கொடுற நான் கொடுத்தேன் இருப்பா இருப்பா விஷமே விஷத்து முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு

நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம் ஆளுக்கு அரை பேடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளிய வந்தோம் நல்லா யோசனை பண்ணு நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டு நான் ஊமையா நடிச்சேன் உன்னை எவன் ஜாங்கிரி குடுக்க சொன்னது அண்ணா நடந்தது நடந்து போச்சு இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம் எவ்வளவு கிளம்ப முடியும்

ஏழு வயசுல என் பேரம் காணாம போனப்போ காரு குத்தாம விட்டுட்டேன் அதான் ஆசாரி வர காரை குத்துங்க அப்படி சொல்லக்கூடாதுப்பா நம்ம ஜாதி வழக்கப்படி காரு குத்தி இருக்கணும் ஆசாரியா இல்ல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா பாத்து என் பேரங்காத போட்டு விடுங்க சரிங்கய்யா குப்பா வேணா வேணா கேட்டா முள்ளம்படி தலையா நீ கொடுத்த பிளான் இப்படி ஆகி போச்சு எப்படி ஆகி போச்சு முழு தேங்காயை நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல அனுபவிக்க முடியல

அதெல்லாம் இல்ல நல்ல சுபகாரியம் வாங்க சுபகாரியம்மா நம்ம கட்டி கட்டிப்படலாம்னு அந்த பொண்ணை வரைச்சோன்னு பிடிச்சிருக்கானு கேளு பொண்ணு

பா